லைன் அஷ்ரக்த லயஹ்பத்தன்ன அமலுக்க, நபியே நீர் இணை வைத்து விட்டாலும் உன் நல்லறங்கள் பாழ் அப்படிங்கிறான் அல்லாஹ். எவ்வளவு பெரிய தியாகம் ரசூலுல்லாஹ் செஞ்சிருப்பாங்க. அவர்கள் நல்லறங்களை நாசமாகும்னா நம்ம நல்லறங்கள் எத்தனோண்டு இருக்கும். அப்ப நல்லறங்கள் எல்லாம் பாழாவது இணை வைத்தல், இது தெரியும். நம்மளை அறியாமல் நம்முடைய நல்லறங்கள் நாசமாகும். சில விஷயத்துல நமக்கு தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கரையான் அரித்தது போல நாசமாகிவிடும். பல ஆண்டுகள் நீங்கள் அமல் செய்திருப்பீர்கள். தர்ம காரியங்கள், நல்ல காரியங்கள், அமல்கள், வணக்க வழிபாடுகள், நோம்புகள், ஜக்காத்துகள் அத்தனையும் நாசமாகிவிடும். எதில் நாசமாகும்? அதைத்தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வயலுல்லி குல்லி ஹுமசத்தில் லுமசா. இது நானா காரமா சொல்ல நினைக்கிறேன். அந்த வசனம் அவ்வளவு காரமான வசனம். காரம் இல்லாட்ட வசனத்துக்கு எஃபெக்ட் இருக்காது. வயலுல்லி குல்லி ஹுமசத்தில் லுமசா வயலுல்லி குல்லி அஃபாக்கி நசீம். காட்டமான வசனங்கள் இது. எப்படி நல்லறங்கள் பாழாகும் என்பதற்குண்டான வசனங்கள் எது? பெரும்பாலும் எதில் பாழாகும் நான் சொல்லட்டா? பொய்யிலும் புறத்திலும். ஞாபகம் வச்சுக்கிடுங்க. நல்லவர்களை கூட நாசமாக்கக்கூடிய பாவம் பொய்யும் புறமும். நல்ல அமல்கள் நாசமாகக்கூடிய பாவம் பொய்யும் புறமும். ஏன் தெரியுமா? இந்த பொய்யும் புறமும் வந்து விட்டால் காழ்ப்புணர்ச்சி வந்துவிடும், பொறாமை வந்துவிடும், கபடு சூது வந்துவிடும், அடுத்தவன் என்ன செய்யலாம் என்று நோன்றது வந்துடும், அடுத்து ஒட்டு கேட்கறது வந்துடும், கோல் சொல்றது வந்துடும். இத்தனை பாவங்களும் உள்ளடங்கிவிடும். எதுல? பொய்யில.